எங்களுக்கு அபிஷேகம்னா அப்போ என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. இருந்தாலும் நாங்கள் சாமி மேலே ஊற்றி அந்த சாமி விளையாட்டு விளையாடுறோம்னு சொல்லிட்டு விளையாடுவோம். அதோட கருணையாக என்னன்னு தெரில, பெருமான் வந்து எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்காரு.
ஒரு பெண்ணாக இருந்து திருமணம் பண்ணவே கூடாது, கோயிலுக்கு கும்பாபிஷேகம் முடிச்சு தான் பண்ணுவேன் அப்படின்னு ரொம்ப ஒரு வைராகியத்தோடு இருந்தவங்க அந்த அக்கா.
கஷ்டம் வரும்போதெல்லாம் எதுக்கு பிறந்தோம், எதுக்குடா நம்ம பிறந்தோம், கடவுள் எதுக்கு படைச்சாரு நம்மள அப்படின்னு சாமிக்கிட்ட வந்து நான் அவ்வளோ சண்டை போட்டிருக்கேன், அழுதுருக்கேன். ஆனால் இந்த பிறவியோட பாக்கியத்தை வந்து எனக்கு இப்போ தான் சொல்கிறாரு.
பல முயற்சி பல பேர்கிட்ட போய் அது நிறைய அழுது கண்ணீரிட்டுலாம் நிறையா அதோட இதுதான் இன்றைக்கி இந்த நிலைக்கு வந்திருக்கு.
எனக்கு ஒரு 6வது படிக்கும்போது ஒரு கனவு வந்துச்சு. நடுத்தெருவில் நிற்கிறதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நடுத்தெருவில் நின்று கும்பகோணத்துலேருந்து இங்கே எங்களுக்கு வர்றதுக்கு பஸ்ஸு கூட காசு இல்லை. நான் தலையில் வெயிட் வைக்கக்கூடாது, எனக்கு கொஞ்சம் கழுத்து எலும்பு பிரச்சனை. அந்த அட்டை பாக்ஸை தலையில் தூக்கி வச்ச உடனே கழுத்தில் ஒரு மடக்குன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு, அவ்வளோதான். ஏன் சாமி வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாரு, அவருக்காக தானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழறேன். என்னால் வலி தாங்க முடியல. எங்கள் அம்மா அதுக்கப்புறம் அவங்களுக்கும் முடியல, அழறாங்க. சாமியை ஒரு 7:30 மணிக்கு போய் கோபுர தரிசனம் பண்ணிட்டு கிளம்புறோம். ஒரு கடையில் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். உளுந்தூர்பேட்டைக்கிட்ட வரேன், எனக்கு ஒரு ஃபோன் வருது. என்னோடதுன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே இல்லை, சும்மா நான் ஓடுனேன் ஒடியாருனேன், அவ்வளோதான். நான் மனசில் ஆசைப்பட்டேன். இது எல்லாத்தையும் நடத்தி கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா pasupatheeswarar, pasupatheeswarar, pasupatheeswarar தான். நான் வந்து எதுவுமே இல்லை, அவர் கையில் ஒரு சின்னோண்டு கருவி தான், சின்ன ஒரு தூசு மாதிரி தான் நான் இருக்கேன். இப்போவும் நான் அதான் நினச்சிக்கிறேன்.
நமது தர்மங்கள் யாவும் காலம் காலமாய் தனிப்பட்ட நபர்களாலேதான் காப்பாற்றப்படுகின்றன. தர்மங்களை பாதுகாக்கும் ஒவ்வொருவரும் ஞானிகளாக, மகான்களாக, நாயன்மார்களாக, ஆழ்வார்களாக, அடியார்களாக போற்றப்படுகின்றனர். அவர்களின் தியாகமும் வாழ்வுமே மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாகவும் பாடமாகவும் இருந்து வருகின்றன. அந்த வகையில் இந்த புண்ணிய புருஷர்கள் தொடரில் நம்மை சுற்றியுள்ள அசாதாரணமான தொண்டுகள் செய்யும் அடியார்களை பற்றி பார்க்க உள்ளோம். வாருங்கள், இவர்களின் திருத்தொண்டை உலகறியச் செய்வோம். Sakthi Vikatan நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நாம இப்ப இருக்கக்கூடிய இடம் vaiyankudi கிராமம். விருதாச்சலம் ஆவினன்குடியிலிருந்து வலது பக்கம் திரும்பி வந்தோம்னா நம்ம vaiyankudi கிராமத்துக்கு வந்துடலாம்.
எங்கள் ஊரில் ஒரு 1300 வருடங்கள் பழமையான ஒரு சிவாலயம் இருக்குது. இங்கே வந்து சுவாமியும் அம்பாளும் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருப்பாங்க. சுவாமியோட திருநாமம் அருள்மிகு pasupatheeswarar, லோகநாயகி அம்பிகை.
ராஜராஜ சோழனும் ராஜேந்திர சோழனும் விஜயநகர மன்னர்களும் திருப்பணி செய்த சிவாலயம். காலப்போக்கில் கருங்கல்லால் கட்டப்பட்ட இந்த அற்புத கோயில் சிதைவடையத் தொடங்கியது. புற்பூண்டுகள் முளைத்து புதர் மண்டி போனது. பாம்புகள் வசிப்பிடமானது அந்த ஆலயம். ஊர் மக்கள் அவ்வப்போது ஆலயத்திற்கு வந்து சுத்தம் செய்து பிரதோஷ காலங்களில் வழிபாடு செய்து வந்தார்கள். ஆனால் நிரந்தர பூஜை என்பது இல்லாமல் போயிற்று. ஈசனின் திருவுளம் கனிந்தது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இந்த கிராமத்தில் வாழும் இளம் பெண்ணான வண்டார்குழலியின் மனதோடு பேசினார் ஈசன்.
சின்ன வயசாக நாங்கள் சின்ன பிள்ளையா ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதெல்லாம் இங்கே எங்கள் பாட்டி வந்து இந்த கோவிலை எப்பயுமே சுத்தம் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவங்க உயிர் போகிற அந்த தருவாயில் கூட அவங்க வந்து இந்த கோவிலில் வந்து இந்த சைடு பில்லு பிடுங்கி சுத்தம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நாங்கள் இங்கே விளையாடுறதுக்கு வரும்போது உள்ளே யாரும் போக மாட்டாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸு நாங்கள் ஒரு ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் செகண்ட் ஸ்டாண்டர்ட் அந்த மாதிரி படிக்கும்போது பக்கத்தில் ஒரு அடி பைப்பு இருக்கும். அதுலேருந்து தண்ணி பிடிச்சிட்டு வந்து சுவாமி மேலே, எங்களுக்கு அபிஷேகம்னா அப்போ என்னன்னு தெரியாது, எதுவுமே தெரியாது. இருந்தாலும் நாங்கள் சாமி மேலே ஊற்றி அந்த சாமி விளையாட்டு விளையாடுறோன்னு சொல்லிட்டு விளையாடுவோம். அதோட கருணையாக என்னன்னு தெரில, பெருமான் வந்து எனக்கு இவ்வளோ பெரிய ஒரு பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. அதுக்கு வந்து நான் பெருமானுக்கு வந்து ஒவ்வொரு க்ஷணத்துக்கும் வந்து நான் நன்றி சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ பாக்கியம். நான் இந்த பிறவி வந்து எடுத்ததுக்கு நான் எவ்வளோ நாள் வந்து கஷ்டம் வரும்போதெல்லாம் எதுக்கு பிறந்தோம், எதுக்குடா நம்ம பிறந்தோம், கடவுள் எதுக்கு படைச்சாரு நம்மள அப்படின்னு சாமிக்கிட்ட வந்து நான் அவ்வளோ சண்டை போட்டிருக்கேன், அழுதுருக்கேன். ஆனால் இந்த பிறவியோட பாக்கியத்தை வந்து எனக்கு இப்போ தான் சொல்கிறாரு.
வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி.
எனக்கு ஒரு 6வது படிக்கும்போது ஒரு கனவு வந்துச்சு. நான் வந்து பெருமாள் கோவில்கிட்ட விளையாண்டுட்டு இருக்கேன். எங்கள் பாட்டி என்னை வந்து பெருமாளை வந்து திட்டிட்டு, நீ மட்டும் இப்படி இருக்க, அங்கே ஒருத்தர் எப்படி முள்ளுலேயும் கல்லுலேயும் மழையிலையும் இருக்காரு அப்படின்னு சொல்லி திட்டிட்டு என் கையை பிடிச்சி இங்கே சிவன் கோயிலுக்கு முன்னாடி வந்து இங்கே பாரு, இது எப்படி இருக்காரு, இதை விட்டுட்டு அங்கே போய் நீ விளையாடுற, இதை எப்போ நீ கட்ட போகிற அப்படின்னு சொல்லி திட்டினாங்க. அந்த கனவுக்கு வந்து நான் முக்கியத்துவமே கொடுக்கல. ஏதோ ஒரு கனவு வந்திருக்கு அப்படின்னு நினச்சிட்டு எங்கள் அம்மா கிட்டலாம் நான் சொன்னேன். ஆனால் அது எனக்கு மனசில் வந்து அந்த கனவு வந்து எனக்கு அவ்வளோ ஆழமாக பதிஞ்சிருக்கு. 2000வது வருஷம் நாங்கள் கும்பகோணம், எங்கள் அம்மா பிறந்த ஊர் கும்பகோணம், அங்கே போயிட்டோம், அங்கே தான் இருந்தோம். 2015 திரும்பவும் நாங்கள் இங்கே வரோம். வையங்குடிக்கு நாங்கள் வரும்போது வெளியூர்லேருந்து ஒருத்தவங்க வந்து கோவிலை சுத்தம் பண்ணி பூஜை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க கூட சேர்ந்து பூஜை பண்ணுறது, அவங்க வரும்போதெல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் உதவி பண்ணி பூஜைக்கு தேவையான எல்லா ஏற்பாடும் அவங்களுக்கு பண்ணி கொடுப்போம். அப்புறம் அவங்க வரதை நிப்பாட்டிட்டாங்க 2015. அப்புறம் அவங்க நிப்பாட்டினோடனே இதை சுவாமிக்கு நம்ம இவ்வளோ நாளாக பிரதோஷம் அபிஷேகம் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க, இப்போ தான் சுவாமி கொஞ்சம் நல்லா இருக்கார், இதை வந்து நம்ம விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெகுலராக அதுக்கப்புறம் பூஜை, எந்த பிரதோஷத்தையும் மிஸ் பண்ணுறதில்ல, சிவராத்திரி இதெல்லாம் ரெகுலராக அதுக்கப்புறம் செய்ய ஆரம்பித்தோம். அப்போ தான் மனசில் தோணுச்சு, பெருமான் வந்து அவர் அபிஷேகம் பண்ண பண்ண, ஏன்னா நாங்கள் கும்பகோணத்துலேருந்து இங்கே வரும்போது ஒரு அகதிகள் மாதிரி தான் வந்தோம். அவ்வளோ கஷ்டம், நடுத்தெருவில் நிற்கிறதுன்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் நடுத்தெருவில் நின்று கும்பகோணத்துலேருந்து இங்கே எங்களுக்கு வர்றதுக்கு பஸ்ஸு கூட காசு இல்லை. ஒரு ஐயா வந்து உதவி பண்ணி அவங்களோட ஆட்டோவில் எங்களை கொண்டு வந்து இங்கே விட்டாங்க. வந்த அன்னைக்கு மறுநாள் இங்கே பூஜை நடந்துச்சு. அப்போ வந்து அந்த பூஜையில் வந்து நான் கலந்துக்கிட்டதுலேருந்து பெருமான் என்னை பிடிச்சிக்கிட்டார், நான் அவரை பிடிக்கல, அவர் என்னை பிடிச்சிக்கிட்டார். அதுதான் நான் வந்து சொல்லணும். அதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் ஆனுச்சு.
சிவாலய திருப்பணியை செய்தே தீர்வது என்று உறுதி பூண்டார் வண்டார்குழலி. ஆனால் அது அவ்வளவு எளிதான செயலாக இல்லை. விவசாய கூலியாக வேலை பார்க்கும் தந்தை, வீட்டை பார்த்துக் கொள்ளும் தாய், வறுமை தாண்டவமாடும் வீடு. இதற்கிடையில் வண்டார்குழலி தொடங்கிய திருப்பணி முயற்சிகள் பலரின் கவனத்தை கவர்ந்தன.
ஃபஸ்ட்டு வந்து எனக்கு ஒரு தகவல் வந்துச்சு, திருச்சியிலேருந்து ஒரு அமைப்பு வந்து நாங்கள் கோவில் கட்டித்தரோம் அப்படின்னு வந்து சொல்லி வாட்ஸ்அப் தகவல் தான் வந்துச்சு. இந்த அட்ரஸ்க்கு வாங்கன்னு சொல்லிட்டு வந்தாங்க. அப்போ அவங்கக்கிட்ட போனோம். 2.5 வருஷம் இந்த மீட்டிங்க்கு வாங்க, அந்த மீட்டிங்க்கு வாங்க, இது ஸ்டார்ட் பண்ணுங்க, அது ஸ்டார்ட் பண்ணுங்க. அவங்க வந்து எதுவும் செஞ்சு கொடுக்கலனாலும் அவங்கள வந்து எனக்கு பெருமான் வந்து ஒரு வழிகாட்டியாக எனக்கு தொடங்கி வச்சார். இந்த கோவிலுக்காக நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பும் எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எனக்கு தொடங்கி வச்சாங்க. அப்போ தான் அப்போ தான் எனக்கு தெரியும் இது ஹெச்ஆர்என்சியில் இருக்குது, இதுக்கு பர்மிஷன் வாங்கணும். அதுக்கு முன்னாடி வரைக்கும் தெரியாது, ஈஸியாக எடுத்து கட்டிடலாம் மக்களை கூட்டி அந்த மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க ஒவ்வொரு ஸ்டெப்பு இதுவே 2.5 வருஷம் ஆயிடுச்சு. கடைசியில் வரைக்கும் அலைய விட்டாங்க. இந்த மீட்டிங்க்கு வாங்க, அந்த பயிற்சிக்கு வாங்க, இது வேணும் அது வேணும், ஃபோட்டோஸ் வேணும், எஸ்டிமேஷன் வேணும், வரைபடம் வேணும். அதை கொடுத்தனா அது சரியில்லைன்னு திரும்பவும் சொல்லுவாங்க, ஊர்க்காரங்களை கூட்டிகிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க. இது மாதிரிலாம் நிறைய ஒரு 2.5 வருஷம் அவங்க கூடயே அவங்க கூப்பிட்ற இடத்துக்கெல்லாம் போயிட்டுருந்தேன். அப்புறம் திடீர்னு அங்கே ஒரு பெரிய பிரச்சனை ஆகிட்டு அவங்க அந்த கோவில் கட்டுறதை வந்து விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் அறநிலைத்துறைக்குள்ளார போயாச்சு. அந்த 2.5 வருஷம் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போதும் இந்து சமய அறநிலைத்துறையில் எங்கள் ஃபைல் வந்து மூவ் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் திரும்பவும் ஒரு குறுந்தகவல் வந்து வாட்ஸ்அப்பில் வந்துச்சு. திருவண்ணாமலையில் ஒருத்தவங்க வந்து இது மாதிரி திருப்பணி செஞ்சு கொடுக்கறதுக்காக இருக்காங்க, நீங்கள் அவங்கள தொடர்பு கொள்ளுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நம்பர் வந்துச்சு. அப்புறம் அங்கே போயிட்டு அங்கே ஒரு திருவண்ணாமலையில் ஒரு சுவாமிகள் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்கக்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 4 வருஷம் அவங்க எங்கெல்லாம் கூப்பிட்றாங்களோ எங்கெல்லாம் சொல்கிறாங்களோ அங்கெல்லாம் போயிட்டு இருந்தேன். உங்களுக்கு டோனர் பிடிச்சி தரேன், டோனர் உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தரேம்மா, ஃபண்டு கலெக்ட் பண்ணி தரேன் கூப்பிடுவாங்க. அங்கெல்லாம் போயிட்டுருப்பேன். யாராவது ஒருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, கோவிலை கட்டி கொடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிடுற இடத்துக்கெல்லாம் போவேன். அவங்க என்னென்னா அவங்க வந்து கும்பாபிஷேகம்லாம் பண்ணுவாங்க அந்த சுவாமிகள் வந்து, அங்கெல்லாம் போயிட்டு தொண்டு செய்வோம். ஆனால் ஒரு 6 வருஷம் அவர் கூடயே இருந்தேன். எங்கெல்லாம் கூப்பிட்றாங்களோ போனேன். இதுக்கு இடையில வந்து இந்த அறநிலைத்துறையில் பர்மிஷன் வாங்கிறதுக்காகவும் அந்த சுவாமிஜிக்கு தெரிஞ்ச ஆஃபீஸர்ஸ் அவங்க வீட்டுக்கெல்லாம் போயிட்டு இது மாதிரி நிறையா. இதில் வந்து எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தது வந்து பார்த்திங்கன்னா பனையபுரம் அதியமான் சார். அவங்க தான் 2018 ஒரு அடியார்கள் மூலியமாக இங்கே வந்து இந்த கோவிலை ஃபோட்டோ எடுத்து இதை வெளி உலகுக்கு கொண்டு வந்தாங்க. அது வந்து Sakthi Vikatan. ரெண்டாவது வந்து மிகப்பெரிய எனக்கு ஒரு என்ன சொல்கிறதுனா எனக்கு அப்படி ஒரு சப்போர்ட் வந்து இந்த Sakthi Vikatan பத்திரிகை தான்.
தனி மனுஷியாக போராடி கொண்டிருந்த வண்டார்குழலி குறித்து 2018ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் Sakthi Vikatan இதழில் திருப்பணி முடிந்தால்தான் திருமணம் என்கிற தலைப்பில் கட்டுரை வெளியானது.
அவங்க அந்த பத்திரிகையில் வந்து என்னோட இந்த கோவிலோட ஆர்டிக்கல் வந்து போட்டதுனால அந்த புக்கு எப்பயுமே நான் கையில் வச்சுருப்பேன். எங்கே போனாலும் யார்கிட்ட போனாலும் இங்கே பாருங்கள் சக்தி விகடனில் வந்திருக்கு, Sakthi Vikatan வந்திருக்குன்னு அதை காமிக்கும் போது அதோட முக்கியத்துவம் வந்து எல்லாருமே அதுக்கு ரொம்ப அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அந்த பத்திரிக்கையில் வரல அப்படின்னா இந்த அளவுக்கு வந்திருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல.
அந்த கட்டுரை பலரின் கவனத்தை கவர்ந்தது. உதவி செய்வதாக பல நல்ல உள்ளங்கள் ஓடி வந்தன. ஆனால் இந்த முறை பிரச்சனை அரசுத்துறை சார்பில் வந்தது.
அதுக்கப்புறம் திரும்பவும் 2021 பர்மிஷன் கிடைக்கிறதுக்கு லேட்டானுச்சுங்கும் போது திரும்பவும் எனக்கு ஒரு ஆர்டிக்கல் போட்டாங்க. நாரதர் உலா அப்படின்ற ஒரு இதில் வந்து நம்மளோட கோவிலை மறுபடியும் இது மாதிரி இவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க, இன்னும் பர்மிஷன் கிடைக்கலன்னு சொல்லிட்டு மறுபடியும் போட்டிருந்தாங்க.
பண உதவிகள் செய்ய வந்தவர்கள் அரசு அனுமதி கிடைக்காத காரணத்தால் பின்வாங்கி போக வண்டார்குழலி பெரும் துயரத்திற்கு ஆளானார். 2021ஆம் ஆண்டு மீண்டும் Sakthi Vikatan இதழில் அரசின் அலட்சியம் சிதைந்து வரும் சிவாலயம் என்கிற கட்டுரையை நாரதர் உலா பகுதியில் வெளியிட்டோம். ஈசனின் கருணையால் அந்த கட்டுரை உரியவர்களின் கவனத்திற்கு சென்றது.
அப்புறம் ஒரு ஸ்டேஜில் 2021 எனக்கு பர்மிஷன் கிடச்சிது. பர்மிஷன் கிடச்சதுக்கப்புறம் பாலாலயம்லாம் பண்ணோம். இதுக்கு முன்னாடி எனக்கு சப்போர்ட் பண்ணுறேன், பணம் கொடுக்குறேன், கட்டித்தரேன்றவங்க எல்லாருமே அவங்கள மேலே நம்ம குறை சொல்லக்கூடாது. அவங்க எல்லாருக்கும் ஒரு ஒரு பிரச்சனை வந்துட்டு அவங்களால எனக்கு உதவி பண்ண முடியல. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து உருவாயிடுச்சு. அது சுவாமி தான் அந்த திருவிளையாடல் பண்ணாரா என்னன்னு தெரியல. என்ன பண்ணுறது, எனக்கு எப்படி கட்டுறதுன்னு தெரியல. அறநிலைத்துறையிலேருந்து ஒரு பக்கம் ப்ரெஷர், பாலாலயம் பண்ணி 4 மாதம் ஆச்சு, இன்னும் நீங்கள் ஆரம்பிக்கல, டோனர் இருக்காங்கன்னு சொல்லிட்டு தான் பர்மிஷன் வாங்குனீங்க, ஆனால் இன்னும் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணல, அந்த மாதிரி ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன பண்ணுறதுனே எனக்கு புரியலை. சித்ரா பௌர்ணமிக்கு போயிட்டு யாசகம் எடுத்தால் உங்களுக்கு வந்து எல்லா வேலையும் சீக்கிரமாக அண்ணாமலையார் நடத்தி கொடுப்பாரு அப்படின்னு நிறைய அடியார்கள் வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் நான், எங்கள் அம்மா, அப்பா, பக்கத்து ஊரில் ஒரு ஐயா சஞ்சய் காந்தின்னு ஒரு ஐயா, அவங்க எல்லாரும் நாங்கள் 4 பேரெல்லாம் திருவண்ணாமலைக்கு போனோம். திருவண்ணாமலையில் ரதின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா, திருநங்கை அவங்க கூட இன்னும் ஷாலினி, அப்புறம் இன்னும் நிறையா அம்மா, மகேஸ்வரின்னு ஒரு அம்மா, அவங்க வந்து மதுரையில் இருக்காங்க அந்த அம்மா. அதுக்கப்புறம் இன்னும் நிறையா அடியார், அவங்கெல்லாம் எனக்கு யாருன்னே தெரியாது. இந்த ரதி அம்மாவை மட்டும்தான் தெரியும், மற்றவங்கள யாருன்னே எனக்கு தெரியாது. அவங்க எல்லாருமே என் கூட 2 நாள் இருந்து யாசகம் எடுத்தாங்க. யாசகம் எடுக்கும்போதே எனக்கு பிரச்சனை. ஏன்னா ஆஃபீஸர்ஸ் வந்து என்ன பண்ணுவாங்க, நீங்கள் வந்து கோவில் பேரை சொல்லி வசூல் பண்ணுறீங்க அந்த மாதிரி சொல்லிடுவாங்க. எனக்கு என்ன பண்ணுறதுனே புரியல. அந்த யாசகம் கூட என்னால் ஒரு ஃப்ரீடமாக என்னால் சுதந்திரமாக எடுக்க முடியல, பயந்துகிட்டே உட்காந்துருப்பேன். அப்புறம் அந்த அம்மாலாம், அம்மா நீங்கள் பக்கத்தில் உட்காந்துக்கங்க நாங்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு 2 நாள் அவங்க எனக்காக எடுத்தாங்க. இதுக்கிடையில் வந்து பார்த்திங்கன்னா மொதல் நாள் ஃபுல்லாக கிரிவலம் வந்து கிரிவல பாதையில் யாசகம் எடுத்துகிட்டு போயிட்டோம். மறுநாளும் அதே டைமுக்கு சுற்றி வரோம், அதே இடத்துல எடுக்கிறோம். இவங்கெல்லாம் எனக்கு செலவு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடாமலே வந்துட்டாங்க. ஒரு 10 பேர், ஒரு 8 பேர் இருக்கும், சாப்பிடாமலே வந்துட்டாங்க. நைட்டு ஒரு 8:30 மணிக்கெல்லாம் அவங்களுக்கு பசி வந்துருச்சு. ஏன்னா மதியானமும் யாரும் சாப்பிடல. அம்மா சாப்பாடு வேணும், நம்மளுக்காக எடுத்துகிட்டு இருக்காங்க, இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு ரெடி பண்ணுமேன்னு சொல்லிட்டு திரும்பவும் நான் வந்து சாப்பாடு கடையை தேடி போகிறேன்.
நேர் அண்ணாமலைக்கும் கொஞ்சம் நிருதிலிங்கத்துலேருந்து திரும்ப சேஷாத்திரி ஆசிரமம் வரைக்கும் ஆப்போசிட்டில் நான் நடந்து போகிறேன். என்னால் நடக்க முடியல, அவ்வளோ கூட்டம். சித்ரா பௌர்ணமின்னா தெரியும் உங்களுக்கு, எல்லாம் இடித்து தள்ளுறாங்க. என்னால் நடக்க முடியல. மொதல் நாள் நடந்தது, மறுநாள் நடந்தது, திரும்ப நடக்க முடியல. ஏற்கனவே எனக்கு கொஞ்சம் ஹெல்த்து ப்ராப்ளம் இருந்துச்சு, நடக்க முடியல. சாமிகிட்ட அழுதுகிட்டே போகிறேன், இவங்களுக்கு சாப்பாடு கூட என்னால் வாங்கி கொடுக்க முடியல, என்னால் நடக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே போகிறேன். சேஷாத்ரி ஆசிரமத்திட்ட போயிட்டு அப்புறம் தெரிஞ்சவங்க மூலியமா கொஞ்சம் டிஃபன் கட்டி கொடுத்தாங்க. 8 10 பேர் கட்டி கொடுத்தாங்க. அந்த அட்டை பாக்ஸை தூக்கி நான் தலையில் வெயிட் வைக்கக்கூடாது, எனக்கு கொஞ்சம் கழுத்து எலும்பு பிரச்சனை. அந்த அட்டை பாக்ஸை தலையில் தூக்கி வச்ச உடனே கழுத்தில் ஒரு மடக்குன்னு ஒரு சத்தம் கேட்டுச்சு. அவ்வளோதான், வலி, அப்படி ஒரு வலி. அழுதுகிட்டே போகிறேன், அண்ணாமலையாரே உண்ணாமலை அம்மையேன்னு சொல்லிக்கிட்டே அழுதுகிட்டே போகிறேன். யாராவது ஒருத்தவங்க வந்து இதை வாங்கிக்க மாட்டாங்களான்னு நினச்சிட்டு போகிறேன். தூரம் நீண்டுக்கிட்டே போகுது, அழுதுகிட்டே போகிறேன். நான் போயிட்டு சாப்பாடு அங்கே இறக்கி வச்சுட்டு அந்த சைட்லேயே படுத்துட்டு அழறேன் எங்கள் அம்மாட்ட, ஏன் சாமி வந்து இவ்வளோ கஷ்டப்படுத்துகிறாரு, அவருக்காக தானே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழறேன். என்னால் வலி தாங்க முடியல. எங்கள் அம்மா அதுக்கப்புறம் அவங்களுக்கும் முடியல, அழறாங்க. அழுதுட்டு விபூதி எடுத்துட்டு எனக்கு இந்த பக்கம் கழுத்துலலாம் தடவி விட்டாங்க. கொஞ்ச நேரம் 10 நிமிஷம் அப்படியே படுத்துட்டேன். அதுக்கப்புறம் வலி சட்டுன்னு குறைஞ்சிருச்சு எனக்கு. திரும்பவும் ஒரு 2 மணி வரைக்கும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் மறுநாள் கூட்டம் குறைஞ்சிருச்சு. அவங்கெல்லாம் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போயிட்டாங்க முன்னாடி. நானும் எங்கள் அம்மாவும் நடக்கிறோம். என்னால் ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியல, கால் அடி எடுத்து வைக்க முடியல. ஒரு 10 அடி நடக்கிறேன், படுத்துக்கிறேன், 10 அடி நடக்கிறேன், படுத்துக்கிறேன். சாமியை ஒரு 7:30 மணிக்கு போய் கோபுர தரிசனம் பண்ணிட்டு கிளம்புறோம். ஒரு கடையில் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். உளுந்தூர்பேட்டைக்கிட்ட வரேன், எனக்கு ஒரு ஃபோன் வருது. இதை வந்து நான் எப்படி சொல்கிறதுனே தெரியல. ஏன்னா அது எல்லாமே வந்து பெருமானுடைய கருணை தான். அவர் வந்து எவ்வளோ கஷ்டப்படுத்தினாலும் நம்மளை வந்து தாங்கி பிடிச்சிட்டே இருப்பார். அதுதான் சொல்லணும். நான் என்னுடைய வாழ்க்கையில் அது வந்து நான் அதை உணர முடியும் போதும் நான் அதை அனுபவிக்கும் போதும் இருக்கிற அந்த இது வந்து பார்த்திங்கன்னா அதை எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. அந்த மாதிரி ஃபோன் வருது. ஆனால் என்னோடய உள் மனசு தோணுது, அரண்பணியிலேருந்து தான் பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி எடுத்து ஹலோன்னு சொல்கிறேன். அரண்பணியிலேருந்து பண்ணுறோம், உங்கள் ஊருக்கு பக்கத்தில் வந்திருக்கோமா, உங்கள் கோவிலை பார்க்குறோம். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரில. ஐயா நான் அது மாதிரி கிரிவலம் போயிட்டு உளுந்தூர்பேட்டை வந்துட்டுருக்கேன். அவங்க இன்னும் 1 மணி நேரம், நீங்கள் வர்றதுக்கும் நான் வர்றதுக்கும் கரெக்டாக இருக்குங்க ஐயா, இன்றைக்கி எங்கள் கோவிலை மட்டும் வந்து பார்த்துட்டு போயிடுங்க அப்படின்னு சொன்னோடனே அதே மாதிரி நான் வர்றதுக்கும் அவங்க வர்றதுக்கும் சரியாக இருந்துச்சு, வந்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு ஒரு சன்னதி ஏதாவது பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஐயா வந்து பார்த்துட்டு என்ன நினச்சாருன்னு தெரியல, ஃபுல் ஒர்க்குமே நான் பண்ணி தரேம்மா, நீ கவலையே படாத, டோனர் இருக்காங்களான்னு கேட்டாங்க. ஐயா இது மாதிரி செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காங்க, இன்னும் யாரும் உறுதியாக எனக்கு சொல்லலை அப்படின்னு சொன்னேன். கவலைப்படாதம்மா, இருந்தால் பார்த்துக்கலாம், இல்லைன்னா நம்ம செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு உயிரே வந்துச்சு. வந்தாங்க, சனிக்கிழமை வந்தாங்க.
செவ்வாய்க்கிழமை ஆளுங்க வேலைக்கு இங்கே அனுப்பிட்டாங்க. அனுப்பி அதுக்கப்புறம் வேலை கட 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 கடன்னு நடந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஃப்ளோரிங்கும் காம்பவுண்டும் மட்டும் எனக்கு டோனர் கிடைக்கல. இந்த கருங்கல் ஒர்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசை எனக்கு. என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பெருமான்ட்ட தியாகராஜன் ஐயா கிட்டேயே இந்த சுமையும் கொடுக்கக்கூடாது, அவங்க நிறைய திருப்பணி பண்ணிகிட்டு இருக்காங்க, இது மாதிரி இன்னும் எத்தனையோ கோவில்கள் இருக்குது, அதுக்கெல்லாம் அவங்க பண்ணணும், நம்ம ஒருத்தவங்களே அவங்கக்கிட்ட எல்லாத்தையும் பண்ணக்கூடாதுன்னு சுவாமிக்கிட்ட விண்ணப்பம் வச்சேன். சுவாமி இந்த ஃப்ளோரிங்கும் காம்பவுண்டுக்கும் எனக்கு ஏதாவது பண்ணுங்கன்னு சுவாமிகிட்ட கேட்டேன். அரண்பணி அறக்கட்டளையில் ஒரு விழா வச்சுருந்தாங்க. அதில் என்னுடைய அனுபவத்தை வந்து சொல்லுங்கள் அப்படின்னாங்க. அதில் என்னுடைய அனுபவத்தை நான் ஷேர் பண்ணியிருந்தேன். அந்த வந்து யூடியூப்பு, ஃபேஸ்புக் எல்லாம் பார்த்துட்டு சிதம்பரத்துலேருந்து முத்துக்குமரேசன்ற ஒரு ஐயா பார்த்துட்டு இங்கே வந்தாங்க கோவிலுக்கு. வந்து பார்த்துட்டு அவருடைய நண்பர் திரு மாறன் ஐயான்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட சொல்லி இப்போ இந்த ஃப்ளோரிங் ஃபுல்லாக அவங்க தான் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த கருங்கல் ஒர்க் ஃபுல்லாக மாறன் ஐயா அவங்க போட்டு கொடுத்தாங்க. காம்பவுண்ட் ஒர்க் வந்து நம்ம மக்கள், நம்ம ஊரில் இருக்க ஒரு கோவிலுக்கு நம்ம மக்களுடைய பங்களிப்பும் வேணும்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்கிட்ட இந்த காம்பவுண்ட் ஒர்க்கு நம்மளோட பங்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டப்ப தான் அவங்க இந்த காம்பவுண்டுக்கு தேவையான பொருள், மெட்டீரியல், சிமெண்ட்டு, கல், மண் இதெல்லாமே வாங்கி கொடுக்கறதுக்கு உதவி வாங்கி கொடுத்தாங்க. எல்லாருமே முகம் சுளிக்காமல் கேட்ட உடனே வாங்கி கொடுத்தாங்க. அது மாதிரி காம்பவுண்டும் நல்லபடியாக அமைஞ்சிருச்சு. இப்போ வந்து கோவில் ஒரு முழுமையான ஒரு நிறைவடைஞ்சு இந்த அளவுக்கு இருக்குது. இதுக்கு உதவி செஞ்ச எல்லாருக்குமே என்னுடைய அவங்க எல்லாருடைய பொற்பாதங்களையும் தொட்டு வணங்கி என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ராஜராஜனும் ராஜேந்திர சோழனும் பிற மன்னர்களும் கொண்டாடிய ஈசன் தற்போது மீண்டும் கும்பாபிஷேகம் கண்டு வழிபடப்படுகிறார். இதற்கு காரணம் யார்? சிவனே என்கிறார்கள் அடியார்கள். ஆனால் சிவனுக்கு தன்னை ஆட்படுத்திக் கொண்ட அந்த மனம் அல்லவா முக்கிய காரணம்.
இதுக்கு முழு காரணம் வண்டார்குழலி அம்மா தான். பல முயற்சி பல பேர்கிட்ட போய் அது நிறைய அழுது கண்ணீரிட்டுலாம் நிறையா அதோட இதுதான் இன்றைக்கி இந்த நிலைக்கு வந்திருக்கு.
அவங்க வந்து இந்த கோயில் கட்ட ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ஒரு பெண்ணாக இருந்து திருமணம் பண்ணவே கூடாது, கோயில் கும்பாபிஷேகம் முடிச்சு தான் பண்ணுவேன் அப்படின்னு ரொம்ப ஒரு வைராகியத்தோடு இருந்தவங்க அந்த அக்கா.
என்ன வேலை பார்க்குறீங்கய்யா?
நாங்கள் விவசாய வேலைக்கு போவோம், மற்ற எல்லா வேலையும் செய்வோம்.
நிலம் இருக்கா?
நிலம் இல்லை.
கூலிக்கு தான் போறீங்க?
ஆமாம். பொண்ணு வந்து அக்குபஞ்சருக்கு படிச்சிருக்கு.
இப்போ திருப்பணி முடிஞ்சிருச்சே, திருமணம் எப்போ பண்ணலான்னு இருக்கீங்க?
ஆமாம். திருமணம் வந்து அதனுடைய விருப்பம்தான்.
இப்போ திருப்பணி எல்லாம் முடிஞ்சிருச்சு இல்லையா, திருமணம் எப்போம்மா?
திருமணம் இன்னும் அதை பற்றி யோசிக்கலை. கும்பாபிஷேகம் வரைக்கும் அதை பற்றி எதுவும் யோசிக்கக்கூடாது அப்படின்ட்டு இருக்கேன். இப்போ பெருமான் என்ன நினைக்கிறாரோ அதுபடி நடக்கட்டும். அதையும் நான் இது வரைக்கும் எனக்கு இந்த கும்பாபிஷேகத்துக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர் மக்கள் எல்லாம் ரொம்ப வசதி கிடையாது. அவங்க இப்போ காம்பவுண்டுக்கு எல்லாம் வாங்கி கொடுத்தாங்க. திரும்ப உடனே கும்பாபிஷேகத்துக்கு காசு கொடுங்கன்னா யார்கிட்டையும் இல்லை. எல்லாம் ஒரு 1000 இருக்கப்பட்டவங்க கொஞ்சம் 5000 அந்த 10,000 கொடுத்துருப்பாங்க. இப்போ இந்த கும்பாபிஷேகத்துக்கு கூட பார்த்திங்கன்னா பெருமானுடைய திருக்கருணை தான். என்னோடதுன்னு சொல்லிட்டு நான் எதுவுமே இல்லை. சும்மா நான் ஓடுனேன் ஒடியாருனேன் அவ்வளோதான். நான் மனசில் ஆசைப்பட்டேன். இது எல்லாத்தையும் நடத்தி கொடுத்தது வந்து பார்த்திங்கன்னா pasupatheeswarar, pasupatheeswarar, pasupatheeswarar தான்.
வயது முதிர்ந்த காலத்தில் யாரு வேண்டுமானாலும் சிவப்பணியில் சிறந்து விளங்கலாம். ஆனால் இளமையில் தன் லட்சியமாக அதை கொண்ட வண்டார்குழலி உண்மையிலேயே போற்றத்தக்கவர்.
நான் வந்து எதுவுமே இல்லை. அவர் கையில் ஒரு சின்னோண்டு கருவி தான், சின்ன ஒரு தூசு மாதிரி தான் நான் இருக்கேன். இப்போவும் நான் அதான் நினச்சிக்கிறேன். ஆனால் அவர் வந்து எவ்வளோ கருணை இப்போ படைச்சவருன்றதை அதை அனுபவிச்சாதான் தெரியும். நான் மனசில் நினப்பேன், மறுநாள் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணி அம்மா நான் இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாமே வந்து எனக்குள்ளார வந்து நானாக இருந்து பார்த்தா தான் அந்த கருணை வந்து உணர முடியும். ஏன்னா இப்போ ஒரு 2 நாளுக்கு முன்னாடி ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சு. ஒரு ஐயா மாலைக்கு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அவங்களுடைய சூழல் கும்பாபிஷேகத்துக்கு பூ மாலைக்கு அவங்களுடைய சூழல் திடீர்னு அவங்க உடம்பு, அவங்க வீட்டில் ஒருத்தவங்களுக்கு ரொம்ப உடம்பு சரியாமல் போயிட்டதுனால எனக்கு வாங்கி கொடுக்க முடியல. அப்புறம் அம்மா என்னால் முடியல, நான் நீங்கள் வேறு ஏதாவது பாருங்கள், நான் உங்களுக்கு கும்பாபிஷேக டைமில் ஏதாவது பண்ணுறேன்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நானும் கேட்குறேன், நிறையா பேர்கிட்ட கேட்குறேன். எனக்கு பூ மாலைக்கு யாருமே கிடைக்கல. டெய்லி அழுகுறேன். நேற்றுக்கு காலையில் நான் வந்து அழுதுட்டுருக்கேன், சுவாமி இன்னும் பூ மாலைக்கு வந்து இல்லையே, எனக்கு அதுதானே முக்கியம் அலங்காரம் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அழறேன். எங்கள் தெருவில் ஒரு வளையல்கார் வந்தார். அவர்கிட்ட வளையல் வாங்கிட்டு சொல்லிட்டே இருக்கேன். அவர் நீங்கள் தான் பண்ணுறீங்களாம்மா அப்படின்னு கேட்டார். என்னமோ தெரில, எனக்கு அழுகையாக வந்துச்சு. ஆமாங்க ஐயா இது மாதிரி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு அழுதுட்டுருக்கேன். சாமி உங்களுக்கு தருவாருமா, எல்லாம் கிடைக்கும் அப்படின்னாரு. எனக்கு அவர் சொல்லி வாய் மூடல. அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போதே ஒரு ஃபோன் வருது. விருத்தாச்சலத்துலேருந்து முருகேசன் ஒரு ஐயா ஃபோன் பண்ணுறாங்க. ஐயா சொல்லுங்க ஐயா அப்படின்றாங்க. நான் அவங்கக்கிட்ட வாட்ஸ்அப்பில் பத்திரிக்கை அனுப்புன ஞாபகத்தில் இது மாதிரி ஐயா இது மாதிரி பூ மாலை வேணும் அப்படின்னு சொல்லிட்டேன். என்னம்மா சொல்கிறீங்க அப்படின்னா, கும்பாபிஷேகம் 8ஆம் தேதிங்க ஐயா. என்ன 8ஆம் தேதி வச்சுருக்கீங்களா, நான் யதார்த்தமாக ஃபோன் பண்ணேம்மா உங்களுக்கு அப்படின்னு சொன்னாங்க.
இல்லைங்க ஐயா, நான் பத்திரிக்கை அனுப்பி விட்றேன், கொஞ்சம் வேலையில் மறந்துட்டேன் அப்படின்னா, சரிங்கம்மா நான் நாளைக்கு வரேன் அப்படின்னு சொன்னாங்க. கிளம்பி வந்துட்டாங்க. இங்கே வந்துட்டு நான் பூ மாலை சொன்னதை அவர் மைண்ட்லேயே வச்சுருந்தார். எவ்வளோ வருது அப்படின்னு கேட்டாங்க. அமௌண்ட்டு சொன்னோடனே நேற்றுக்கு இங்கே வந்துட்டு அதை ஃபுல்லாக நான் ஏற்றுக்கிறேம்மா அந்த செலவு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்றுட்டு அதுக்கு உண்டான அமௌண்ட்டையும் சுவாமி முன்னாடியே என் கையில் கொடுத்துட்டு போயிட்டாங்க. இதை நான் என்ன சொல்கிறது, அவர் சொல்கிறாரு, ஐயா உங்களுக்கு எப்படி தெரியும், எப்படி திடீர்னு ஃபோன் பண்ண, எனக்கு 2 நாளைக்கு முன்னாடி கனவு வந்துச்சுமா உங்கள் கோவிலுக்கு வர மாதிரி. நான் வந்து சரி ஒர்க்கு நடந்துச்சா இல்லையா, அதுக்கு ஏதாவது நம்ம உதவி பண்ணுவோன்னு தான் ஃபோன் பண்ணேன். நீங்கள் கேட்டால் கும்பாபிஷேகம்னு சொல்கிறீங்க, சரி அதுக்கு ஏதாவது பண்ணலாமேன்னு வந்தப்போ நீங்கள் இது இல்லைன்னு சொன்னீங்க, அதனால தான் நான் கொண்டு வந்து கொடுத்தேன் அப்படின்றாங்க. இதெல்லாம் யோசிச்சு பாருங்க, இது சுவாமி இல்லைன்னா எதுவுமே நடக்காது. நான் என்ன பண்ணேன் சொல்லுங்கள், நான் மனசில் சுவாமிக்கு இதை செய்யணும்னு ஆசைப்பட்டேன், அவர் நடத்தி வைக்கிறார். இங்கே நடக்கிற ஒவ்வொரு சுவாமியோட உற்சவமூர்த்தி இல்லைன்னு சொன்னேன், அது ஒருத்தவங்க வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னாங்க. சுவாமிக்கு வஸ்திரம், கும்பாபிஷேகத்து எல்லாருமே அவர் அனுப்பி வைக்கிறார். நான் எப்பவுமே கோவிலுக்கு போகும்போது நாயன்மார்கள்ட்டெல்லாம் வேண்டிப்பேன், நீங்கள் எல்லாரும் சுவாமிக்கு பக்கத்திலே இருக்கீங்க, நீங்கள் எல்லாம் யார் உருவத்துலையாவது வந்து எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லி வேண்டிப்பேன். அவங்களுடைய பேர்லேயே வந்து நிறைய பேர் வந்து இங்கே இந்த பொறுப்பை எடுத்துக்கிறாங்க. பொறுப்பை எடுத்துட்டு என்ன சொல்கிறது, அவ்வளோ அர்ப்பணிப்போடு வந்து ஒர்க் பண்ணுறாங்க. இதில் நான் என்ன நான் சொல்லிக்கிறதுக்கே இல்லை, எதுவுமே இல்லை, அவ்வளோதான் சொல்லேன். எல்லாமே பெருமானுடைய திருக்கருணை. இத்தனை நாளாக அவர் வந்து இந்த புதருக்குள்ளார வந்து அவர் வந்து ஒளிஞ்சி மறைஞ்சிருந்தார். அந்த அளவுக்கு இப்போ வந்து அவர் வந்து பிரம்மாண்டமாக வெளியில் வரார். அதுதான் எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. ஒவ்வொரு விஷயமும் அவர் வந்து எல்லாமே பெருசு பெருசாக அமைச்சிக்கிறாரு. என்கிட்ட எதுவுமே இல்லை. நான் வந்து வெறும் ஆள். சொல்லப்போனால் 5 மாசமாக நான் வேலைக்கு போகல. நான் எப்படி வீட்டில் சாப்பிட்றோன்னு கூட எனக்கு தெரியல. அதுக்கும் யாராவது ஒரு ஆள் உதவிக்கு எனக்கு ஒரு உதவி பண்ணுறதுக்கு அனுப்பி விட்டு என்னையும் பார்த்துக்கிறாரு, இந்த வேலையும் பார்த்துக்கிறாரு, எல்லாத்தையுமே பார்த்துக்கிறாரு. நான் என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. எல்லாமே pasupatheeswarar தான்.
இவர் போன்ற உத்தம பக்தர்களால் எப்போதும் நம் ஆலயங்களும் மரபும் நிலைத்திருக்கும்.
ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.